ஹாய் ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரி நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதா வந்து கத்திக்கிட்டே வந்து ஓடி வந்துட்டு இருக்காங்க. எதுக்காகடா இப்படி வந்து கத்திக்கிட்டு வந்து ஓடி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து கத்துறது வந்து காரணம் வந்து இருக்குது. காரணம் இல்லாமல் வந்து ரஞ்சிதா வந்து கத்த மாட்டாங்க. அவங்க கண்ணிலே வந்து பயம், அப்படியே மரண பீதி வந்து தெரியுது. அதுக்கப்புறம் வந்து அவங்க பேச்சில், அவங்க நடையில், அதுக்கப்புறம் பாவனையில் எல்லாத்துலேயுமே வந்து பீதி வந்து கிளந்து அப்படியே வந்து ஃபுல்லாக வந்து அவங்கள வந்து சுற்றிக்கிட்டு இருக்குங்க. எதுக்காக ரஞ்சிதா இப்போ வந்து அந்த பார்சலை வந்து ஓப்பன் பண்ணாத, நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும், அதில் வந்து பாம் இருக்குடி முட்டாள் முட்டாள், உன்னால தான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் வந்து காரணமே. நீ வந்து ஒழுங்காக இருந்திருந்தா நானும் வந்து ஒழுங்காக இருந்திருப்பேன். நீ வந்து ஒரு பைத்தியக்காரியாக மாறிட்டு என்னையும் ஒரு பைத்தியக்காரனாக வந்து பண்ணி விட்டு இப்போ வந்து நீ வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் வந்து என்னை வந்து லாக் பண்ணி விட்டுட்டே, இந்த பக்கம் போனால் கதிரேசன் வந்து அடிக்கிறான், அந்த பக்கம் போனால் அந்த மல்லியும் அன்னபூர்ணியும் அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து சேர்ந்து அடிக்கிறாங்க. நான் வந்து எங்கேயுமே போகாத மாதிரி வந்து என்னை வந்து இப்படி வந்து சுற்றி சுற்றி அடிக்கிறாங்களே, நான் வந்து என்ன தான் வந்து பண்ணுறது, அவன் வந்து பார்த்தா உன்னை வந்து தீ வச்சு வந்து கொளுத்திருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து மண்ணெண்ணெய் ஊற்றிட்டே வந்து போயிட்டா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா இந்த கதிரேசனும் வந்து எனக்கு சாதகமாக வந்து சாட்சி சொல்லலை, உங்களை நடு ரோட்லேயே வந்து வெட்டி போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவனும் வந்து மிரட்டிட்டு வந்து போயிட்டான். அவனுக்கு வந்து சாதகமாக வந்து சொல்லி இப்போ நம்ம உயிரை வந்து பலி கொடுக்குற மாதிரி வந்து நிலைமை வந்து வந்துருச்சு. அடுத்த ஹியரிங்கில் கண்டிப்பாக நான் வந்து விஜய் மாமா வந்து பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓப்பன் டாக்காக வந்து கொடுத்துருவேன். அப்புறம் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணாலும் சரி, என்னால் வந்து ஒரு ஆணையும் வந்து பிடுங்க முடியாது. என்னால் இந்த பயத்துக்கெல்லாம் வந்து தாங்கிக்கிட்டு நான் வந்து இந்த வீட்டில் வந்து இருக்கணுன்றதெல்லாம் வந்து எனக்கு வந்து அவசியம் இல்லை. நான் வந்து நல்லவங்க பக்கமே கூட வந்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரஞ்சிதா வந்து சொல்லி சொல்கிறாங்க. சூப்பர் ரஞ்சிதா, இப்போ தான் நீங்கள் வந்து உண்மையை வந்து பேசுகிறதுக்கு வந்து பழகிருக்கீங்க. இந்த பயத்தை வந்து ஃபஸ்ட்டே வந்து கொடுத்துருந்தா மல்லியும் அதுக்கப்புறம் அன்னபூர்ணி அரவிந்தெல்லாம் இவங்க வந்து சேர்ந்து மறுபடியும் வந்து இன்னொரு பாம்பு கூட வந்து அந்த வீட்டுக்கு வந்து அனுப்புனாவே வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா பாம்புன்ன உடனே தான் வந்து வாயில் பார்த்தீங்களா என்னென்ன வார்த்தை வருது அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து பண்ணாத தப்பை வந்து அவர் வந்து பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னதுனால தான் வந்து எனக்கு வந்து இவ்வளோ பெரிய தண்டனை வந்து அந்த கடவுள் வந்து கொடுக்குறாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. இப்போ வீட்டுக்கே வந்து பாம்பு அமைச்சிருக்காங்க, என்னால் வந்து தாங்க முடியல இந்த டார்ச்சர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி கிட்ட வந்து அப்படியே உளறிட்டு இருக்காங்க ரஞ்சிதா இருந்துட்டு. ஏய் ரஞ்சிதா, என்ன இதுக்கெல்லாம் வந்து பயந்துட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் உடனே உன் மூஞ்சிலே வந்து முக்கால் கிலோ பயம் வந்து நல்லாவே வந்து தெரியுது. நீ வந்து சும்மா வந்து என்ன சமாதானப்படுத்திட்டு இருக்காத, எனக்கு பெரியவளாக இருக்க, எனக்கு பெரியம்மாவாக இருக்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் வந்து உன்னை வந்து கை நீட்டாமல் வந்திருக்கேன். நீ பண்ணது எல்லாமே வந்து குற்றம்தான். ஆனால் என்னையும் வந்து இவ்வளோ பெரிய குற்றத்தில் வந்து ஈடுபடுத்தி விட்டுட்டு நீ வந்து ஜாலியாக வந்து நீ உன் பாட்டுக்கு வந்து இருக்கியே, உன்னால் வந்து எப்படி வந்து முடியுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. இப்போ வந்து வீட்டுக்கே வந்து பாம்பு அமைச்சிருக்காங்களே, இதெல்லாம் வந்து எப்படி வந்து ஜாலியாக வந்து எடுத்துக்க சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரஞ்சிதா வந்து கேட்கவும் உடனே ராஜேஸ்வரி இருந்துட்டு அதெல்லாம் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது வந்து எனக்கே என் லிஸ்ட்லேயே வந்து தெரில ரஞ்சிதா, இது நீ சொல்லதுக்கு அப்புறம் தானே வந்து எனக்கு வந்து தெரியுது. இல்லைன்னா வந்து அதை வந்து நான் வந்து ஓப்பன் பண்ணி எதனா ஒன்று ஆயிருந்தா என்னை வந்து யார் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. ஒரு வேளை வந்து இந்த விஜயை வந்து உள்ளே வச்சதுனால தான் வந்து இப்படியெல்லாம் வந்து பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி வந்து தெரியாத மாதிரியே வந்து கேட்குறாங்க. ஏண்டி ஏண்டி முட்டாள், உனக்கு வந்து ஒன்றும் புரியலையா? அந்த அன்னபூர்ணி தான் வந்து இந்த பாம்பை வந்து அமிச்சது. அவள் தான் வந்து உனக்குன்னு தனியாக ஒரு பாம்பெல்லாம் வந்து கொடுக்க முடியாது, அதிலே போய் நீயும் வந்து உளுந்து செத்து போடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னை வந்து அமுச்சு விட்டா. எப்படியோ நான் வந்து அந்த பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணாமல் இருந்தீங்க ராஜிமா, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அவ்வளோதான், இந்த வீடே வந்து வெடிச்சு சதறி இருக்கும், எல்லாருமே வந்து செத்துருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே வந்து ரஞ்சிதா இருந்துட்டு அந்த மாதிரி வந்து சொல்லி சொல்லவும், ஐயோ முதல்ல இதை வந்து தூக்கி போடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தூக்கி போடுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் தூக்கி போடுறதுக்கு ட்ரை பண்ணும்போது தான் வந்து தெரியுது அது வந்து யாருடைய காலடியில் போய் வந்து விழுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணியோட காலடியிலே வந்து போய் விழுதுங்க. ஐயோயோயோ, என்ன இது கிஃப்ட்டு பார்சல் அமைச்சிருந்தா நீங்கள் வந்து தூக்கி வந்து வெளியே போடுறீங்களா, உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு வந்து திமிராயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு மறுபடியும் அதை வந்து எடுத்து வந்து உள்ளே போடுறாங்க. ஐயோ இந்த பாம்பை வந்து எதுக்கு இப்படி வந்து போட்டு வந்து விளையாடிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரஞ்சிதா இருந்துட்டு கதறாங்க. நீ என்ன தான் வந்து கதறு பதறு எல்லாமே வந்து பண்ணு, ஆனால் இருந்தாலையும் வந்து உன்னை வந்து சும்மா விட போகிறதில்ல ரஞ்சிதா. நீ வந்து அடுத்த ஹியரிங்கில் வந்து கண்டிப்பாக நீ வந்து நடந்தது வந்து தப்பு, நான் வந்து சொன்னதெல்லாம் வந்து தப்பு, அவர் வந்து எதுவும் வந்து பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து சொல்லலை, உனக்கு வந்து பாம் இல்லை, அடுத்து வந்து கத்தி தான், கத்திலே வந்து கசக் முசக்குன்னு வந்து என்னுடைய இன்ஃப்ளூயன்ஸை வந்து யூஸ் பண்ணி உன்னை வந்து எப்படி வந்துலாம் வந்து போட்டு தள்ளுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கே வந்து தெரியாது. அந்த கதிரேசனை வந்து சொட்ட தலையாகுது, அவன்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு அவனுக்கு பயந்துக்கிட்டு வந்து நீ வந்து என் மாப்பிள்ளையை வந்து நீ வந்து குற்றவாளின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறியா? உன் மாமா எப்படியாப்பட்ட நியாயஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கு வந்து தெரியும். ஆனால் இருந்தாலையும் அவன் மேலே நீ வந்து பழி போடுறேன்னா உனக்கு வந்து எவ்வளோ கொழுப்பு இருந்திருக்கணும், எவ்வளோ உனக்கு வந்து எகத்தாளம் வந்து இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து கேட்கும். ஐயோ தெரியாமல் வந்து பண்ணிட்டேன், என் மாமா வந்து நல்லவர் தான், உத்தமர் தான், நான் தான் வந்து இப்படி வந்து பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரஞ்சிதா இருந்துட்டு அப்புறம் வந்து பம்புறாங்க, அப்படியே பாயிறாங்க. ஐயோ நான் வந்து அடுத்த ஹியரிங்கில் வந்து கண்டிப்பாக வந்து சொல்லிடுறேன், நான் வந்து என்ன நடந்ததுன்னு வந்து சொல்லி சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து வச்சாங்க பாருங்கள் நம்ம அன்னபூர்ணி வந்து செக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பபாய், சி you, tata.